அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒலி ஒலி அதாவது ஓம்காரத்தையும் ஒலிப்பாகவும் ஒலி அப்படிங்கிற புள்ளியை நெற்றியிலும் வச்சு யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லி தரீங்க ஐயா. ஒலிங்கிறது மனசுக்கு புரியுது, சொல்லணும் அப்படின்னு. ஆனால் ஒளி புள்ளி எதுக்குங்க ஐயா? இருள் சேர் இருளினை சேரா இறைவன் நீங்கள் தான் சொல்கிறீங்க. கடவுள் இருளை சேர்ந்தவன் ஒளியை சேர்ந்தவன்ட்டு. அப்புறம் எதுக்கு நான் ஒளியை பார்க்கணும்?
உனக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ரெண்டு பொருள் இருக்குது. மனுஷனுக்குள்ள ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒளி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப? எப்படி தெரியும் உனக்கு? எது கடவுள்? கோயிலில் ஆயிரம் சிலைகள் வச்சுக்குது. எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
எது தெய்வம் நீங்கள் தாங்க ஐயா சொல்லணும்.
ஏம்மா கேள்வி நீங்கள் தானம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணர். அவன் சொல்கிறான் கண்ணன்கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன், கண்டு கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சு, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்கே எங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ளே ஒரு மனசில் விருப்தி வந்துடுச்சு. ஆஹா, நம்ம இவ்வளோ சாஸ்திரத்தில் மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிராக இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்கு மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டியில்.
ஆ.
இல்லையா? கண்ணனாக இருக்கிறவன் காற்றா நம்ம நெஞ்சில் ஓடிக்கினுக்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலன்னு சொன்னால் கடவுளை பற்றி புரியாதம்மா. அதனால் இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன்.
ஓம்னு சொல்லித்தரீங்க, இதையே ஆமன் அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒத்துமை இருக்குங்களா இல்லை ஏதாவது?
எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்து மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர். முஸ்லீம் மதத்தில் போச்சு போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால் எல்லாருமே அந்த ஓம் என்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனாக இருக்கிறான், இவன் தான் கடவுளாக இருக்கிறான். அதனால் அந்த பொருளை அறியாமல் கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டிங்கன்னா இப்போ ஹிந்தியில் போனீங்கன்னா ஓம்ன்றதை அம்மன்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடி அந்த சொல்லு இல்லாமல் தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாமல் மனிதன் இல்லை. அதனால் அந்த சொல்லு மூணு எந்த மதமாக இருந்தாலும் பொருள் ஒன்று தான்.
சரி.
சொல்லுமா?
ஆனால் ஓம் அப்படிங்கிறதுக்கும் ஆமென் அப்படிங்கிறதுக்கும் அம் அப்படிங்கிறதுக்கும் வேற வேற ஒலிப்பு சத்தம் இருக்குங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அதனால அதனால வர பயனும் வேறுபடுமா?
இல்லை வேறுபடாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா சோறு போடுமா அப்படின்றீங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுறான், சாதம் போடுவோன்றான். அப்படி தெலுங்கில் போனீங்கன்னா கூடு கூடு வைமா, அன்னம் பெட்டுமா அப்படின்வான். ஆனால் பொருள் ஒரு பொருள் தான், சொன்ன விதங்கள் தான் வேறு இல்லையா?
ம்.
ஹிந்தியில் போனால் ஜலம்னுவான், தமிழ்நாட்டில் வந்தால் தண்ணின்னுவான்.
ம்.
ஆனால் பொருள் ஒன்று தான், மொழி வேறு.
ஆமாம், ஆமாம்.
அதனால் ஒரு மாற்றமும் வராது. ஒரே பொருளை நினைவு எதுவோ அதுதான் செயல்.
சரிங்க ஐயா.
நீ எதையானா சொல்லின்னு போ. ஒருத்தன் கல்லை நட்டுட்டு கடவுளே கடவுளே கடவுளேன்னா கடவுள் வந்துடும். ஏன்னா அவன் அங்கே கல்லுன்னு அதை நினைக்கல, கடவுளுன்னு நினச்சிட்டான்.
சரி.
இவன் நினைவு தான் கடவுளை காட்டுமே தவிர கல் கடவுளை காட்டாது. அதனால தான் கோவில்கள் கட்டி வச்சது. காரணம் என்னன்னா, அங்கே கோயில் சிலையாக பேச போகுது, பேசாது, இவன் மனம்தான் பேச போகுது.
இல்லை,
அப்போ அதை கடவுளே கடவுளே கடவுளேன்னு வழிபடும் போது இவனுக்கு கடவுளுடைய காட்சி தரும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாருமே யோகத்திலையும் ஞானத்திலையும் போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக கோவில்கள் கட்டியிருக்கிறோம்.
எல்லாம் ஒரு பொருள்னு சொன்னீங்க ஐயா. ஆனால் நீங்கள் சொல்லித் தரும்போது ஆ ஓ ஓம் அப்படின்னு சொல்லி தரீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அங்கே யோகம் செய்யும் போது இதை இப்படி தான் சொல்லணுங்களா?
இதுதாம்மா யோகமே பண்ணுது.
ம்.
யோகம் பண்ணுறது ஆ மா உ இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணலை.
அந்த உள்ளே இருக்கிற முப்பொருள் தானே யோகமாக பண்ணுது. காற்று சுற்றுது, காற்றால் நெருப்பு சுற்றுது, நெருப்பால் ச சத்தம் கேட்குது. அப்போது இப்போ அந்த யோகம் பண்ணுறதும் கடவுளை கும்பிட்றதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனால் உள்ளகிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது.
சரி.
ஆனால் இது எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்தவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படித்தவர்னு சொல்கிறாங்க, அவங்க அல்லாஹ் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க முஸ்லீமில், இவங்க விஷ்ணுவும் சிவமும் படித்த பிரம்மாவும் படித்தாங்கன்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் படித்தது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்லை, ஏதாவது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே. நான் பிறந்தேன்னா எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நான் பிறக்க முடியாது இல்லை.
நிச்சயமா. ஆமா.
அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைத்தது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தேன். இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானாக சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன், நான் சொல்ல போகிறதே இல்லை. அதனால் இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும்.
ம்.
இப்போது உங்கள் கணவர் இருக்கிறாரு,
ம்.
அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவரை பெற்றவர் தெரியாது.
ம்.
ஆனால் நீ பழக்க வழக்க மூலியமாக கணவர்கிட்ட உறவாடி உங்கள் அப்பா யாருங்க உங்கள் அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோடு இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம்ன்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால் உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்றுக்கிறாங்க. அதனால் உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா ஐயா?
ஏம்மா வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்ற வரலாறுக்கிட்டே நான் போகிறதில்ல.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு நூறு வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதில் பொய்யும் மெய்யும் கலந்தத்தான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால் நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை, என்ன நம்புறவன் நான். ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன்.
சரி.
ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகுத்தப்பட்டு இருக்குது இல்லையா? நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தார் இவர் போனார்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா ப மத போதனையிலையும் இருக்குது. அதனால் நான் மத போதனைக்கிட்டே போகிறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்ணுறேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படித்து ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படித்தவங்க படித்தா எழுதுறதுக்கு உதவும். நான் படித்து என்ன பண்ண போகிறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமே.
அப்படி இல்லைம்மா, இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, வரலாறு ஒன்று படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சேன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போது இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது.
அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில் முட்டாள்தனமாக எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க. நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்தில் பிறப்பு வரும்.
ம்.
மூக்கில், வாயில், நெத்தியில், கண்ணில், வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்தில் அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில் எழுதிட்டான், அவன் மக்களே இல்லாத காலம் அது. இப்போ மக்கள் அவசர உலகத்தில் வாழ்ந்துன்னுக்குறான். அதனால் தன்னை அறிஞ்சால் போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனால் ஏழ சாதாரண பாமர மக்கள் படித்து என்ன பண்ண போகிறோம் அதை?
ம்.
அதனால் அது தேவையற்றது. அது உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போக போகிற, உன்னை படித்தது யார், நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
அது அது விவேகானந்தர் பற்றி கேட்கலான்னு தான்.
அதான் சாமி இப்படி தான் போச்சு.
சரி.
விவேகானந்தர் அவர் கூப்பிட்றாரு, விவேகானந்தர் அவர் கூப்பிட்றாரு, டேய் நீ வா ஒரு நாள் போய் பார்க்க போறாரு. ஒரு நாள் பார்க்க போனா இவர்கிட்ட என்னவோ இருக்குது இருக்குதுன்னு தெரியுது, ஆனால் என் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அவர் சொல்ல மாட்டார் எந்த வழியும். போய் பார்க்குறேன் வரேன், ஏதோ பிரசாதம் கொடுக்குறேன், சாப்பிட்டு வந்துடுறேன். ஆனால் விவேகானந்தர் இவர் ராமகிருஷ்ணன் மட்டும் சொல்கிறாரு, நீ என்னைக்கா இருந்தாலும் இங்கே தான் வரணும். நான் வரமாட்டேன். இல்லை நீ வரணும். நான் வரமாட்டேயா, என் குடும்பம் எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ கடனில் மாட்டி நிற்குது, நான் படிச்சிருக்கிறேன், என் படிப்பின் மூலிமா என் குடும்பத்தை எப்படியாச்சும் வறுமையிலேருந்து காப்பாற்றி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். நீ ஒரு சன்னியாசி, உனக்கு தான் எதுவுமே இல்லை, இதில் என்ன வேற வா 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 வான்னு கூப்பிட்ற, வரமாட்டேன்றாரு. டேய் நீ வந்து வாழைக்காக்கும் சோறுக்கும் நீ போச்சவன் பிறந்தவன் இல்லைடா, அதை யார் வேணா சம்பாதிச்சிக்க முடியும். இந்த உலகம் உன்னை கொண்டாட போகுது, அப்படியாப்பட்ட ஞானம் உங்ககிட்ட இருக்கு, ஆனால் உனக்கு தெரியல. நீ படிப்பை பிரதானமாக நினைக்கிற, நான் படிப்பை பார்க்கலடா, அந்த படிப்பை தாண்டி உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை உன்னை தவிர வேற எவனாலையும் அதை செய்ய முடியாதுன்னு அவர் ஆணித்தரமாக நம்புறாரு. இவர் உயிர் போய் இவர் என்னன்னா, ஆனால் அவர் நிறைய விஷயம் கற்றுக்கிறாரு, கம்பு சுற்றிக்கிறாரு, பாக்ஸிங் கற்றுக்கிறாரு, எல்லாமே அங்கே அடையாளப்படுத்தி வச்சுறாங்க அவர் வீட்டில். அவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ துரு துரு துருன்னு இருந்த மனுஷன் இவர்கிட்ட வந்தால் பொட்டி பம்பா அடங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இவர்கிட்ட என்னவோ இருக்குது, ஆனால் என்ன இருக்குதுன்னா நம்மளை ஏதோ மயக்கிறாரு, ஏதோ மெஸ்மரிசம் பண்ணிட்டு நம்மளை மயக்கி நம்மளை அறிவை செயல்பட விடாம அங்கே போனால் வாய முடியும் கம்முன்னு உட்காருது சொல்லுது. அந்த மாதிரி தான் ஐயாவுக்கு முன்னாடி போனால் வெளியே வந்து அப்படி மீசை முறிக்கணும்னு வருவாங்க. ஐயா கிட்ட வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குவாங்க அவரோட வார்த்தையை கேட்டுட்டு. அது ஞானத்தின் வெளிப்பாடு.
ஊருக்குள்ளே நீ எவ்வளோ பேர் அப்பாட்டாக்கிறவனா இருக்கலாம், ஆனால் ஐயா முன்னாடி வந்தால் எல்லாம் அடங்கிடும். அந்த மாதிரி ரா விவேகானந்தர் பெரிய ஆள் தான், துரு துருன்னு இருந்தவர் தான். ஆனால் ராமகிருஷ்ணன் முன்னாடி வந்த உடனே பொட்டி பாம்பு அடங்க. அந்த அந்த ஞானம் தான் அவரை உலகம் ஃபுல்லாக பேச வச்சுது. அப்போ அவரை கேட்குறாங்க, என்ன சாமி இவ்வளோ தூரம் ஊர் ஊராக போய் சுத்துற, இந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசினுக்கிற, இந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசினுக்கிற, நம்மளை முன்னோர்களை பற்றிலாம் பேசுகிற, ஆனால் எங்கேயுமே போய் உன் குருநாதரை பற்றி பேசவே இல்லையே, என்ன காரணம்? உன் கண்ணை மறைக்குதா? குருநாதரை பற்றின பேசியிருக்கணும், நீ நீ ஏன் பேசலை அப்படின்னு அவரை கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எவ்வளோ பெரிய ஞானி பாருங்க, எவ்வளோ பெரிய பக்குவம் இருக்கும் பாருங்க. அவர் சொல்கிறாரு, நான் வந்து என் குருநாதரை பேசாமல் இல்லை, நான் வேற மாதிரி பேசிக்கிறேன், நேரடியாக பேசலை. ஏன்னா என் குருநாதரை பற்றி நான் இங்கே பேசிட்டேன்னா அந்த ஊரில் இவனை விட கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பான், இவனை விட கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருப்பான். என் குருநாதரை அவங்களை ஈக்குவலாக நினச்சிங்கன்னா என்ன பண்ணுது? என் குருநாதர் ராமகிருஷ்ணர் சொல்ல போய், ஓ நம்ம ஊரில் கூட ஒருத்தர் இருந்தார், இவர் கூட அந்த ஊரில் இவர் மாதிரி போலக்குதுன்னு அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டா தப்பாக போயிடும். என் குருநாதர் யாருக்குமே இணை இல்லாத ஒரு குருநாதர், அவருக்கு யாரும் இணையாக சொல்லவே முடியாதுன்றதுனால தான் அவரை வெளிநாட்டில் போய் நான் யாருக்கும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஈக்குவலாக யாரும் இல்லைன்றதுல ஆணித்தரமாக இருந்தார். அதனால தான் அவர் ஓலைக்குடிச்சியில் இருந்ததே இவ்வளோ பேர் அரண்மனை ஏற்றுக்கண கணசாமி. கங்கை கரை ஃபுல்லாக ராமகிருஷ்ண மடம் தான். இந்த கரை காளி கோயில். அவரு எவ்வளோ பெரிய ராமகிருஷ்ணர், காளியோட உபாசகர். அவரு டெய்லி கேட்பாரு, காளி கோயில் முடிஞ்ச உடனே பக்கத்தில் ஒரு சுடுகாடு, நேராக சுடுகாடுக்கு போயிடுவார். சுடுகாட்டில் போயிட்டு நீ வரியா இல்லையா, என்னைக்கு வரப்போற, உன்னையே நம்பி பைத்தியக்கார மாதிரி நான் உட்காந்துக்கிறேன். ஊரே இப்போ சொல்லிச்சு, இவன் நான் என் பூஜாரி வேலையை பார்க்க பைத்தியக்கார மாதிரியே இருக்கிறான், எப்பவுமே பேசினுக்கிறான், யார்கிட்ட? காளிக்கிட்ட பேசினே இருக்கிறான், பக்கத்தில் ஆளுக்கிற மாதிரி. ஆனால் அவருக்கு தான் தெரியும் காளிக்கிட்ட தான் பேசிக்கிறேன்னு. இதெல்லாம் ஊனக்கண்ணு, சிலைக்கிட்ட பேசிக்கிறானே இவனும் பைத்தியம் முடிச்சிச்சு போலது அப்படின்னு நினச்சிக்கிறான். ஏற்கனவே என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்டான். நீ வரலன்னு சொன்னா ஒரு கத்தி எடுக்கிறார் சாமி, கட்டை வெட்டுற கத்தியை கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுக்கிறாரு. நீ இன்னைக்கு வரல, பன்னெண்டு மணிக்கு உனக்கு எடு, இன்னைக்கு நீ வரலன்னு சொன்னா என் தலையை துண்டாக்கி இந்த சுடுகாட்டில் வச்சிருவேன் அப்படின்னு கழுத்தை வச்சு நிற்கிற. எப்போ பன்னெண்டு மணி ஆகும்னு. கடைசியில் அவர் வெட்டலான்னு போகும்போது காளி காளி தரிசனம் தரான். டேய் வெட்டி தொலைக்காதடா பவையில, நான் நானே உன்னை நம்பி தான்டா இருக்கிறேன். கல்கத்தா காளின்னா உலகம் சொல்ல போகுதுன்னா நீ சொன்னாதான்டா தெரியும், உன் கூட தானே நான் பேசிக்கிறேன். ஊரை பற்றி கவலைப்பட, ஊரை பார்க்க சக்தி என்னை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு சக்தி இல்லை, உன் ஒருத்தனுக்கு தான் சக்தி இருக்குது, நான் உன் கூட தான் இருக்கிறேன். அந்த கத்தியெல்லாம் இன்னைக்கு இருக்குது.
அவர் கழுத்தில் எந்த கத்தியை வச்சு வெட்ட போனாரோ அந்த கத்தி இன்னும் அடையாளப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு குருநாதரோட ஒரு ஒரு விஷயமும் எதையுமே சாதாரணமாக நினைக்காம இன்னைக்கு உலகம் கொண்டாடுற அளவுக்கு அவங்க போய்க்கிறாங்கன்னா அப்போ நாம எப்படி நடக்கணுன்றதுக்கு நமக்கு ஒரு வழி தெரிஞ்சிச்சு. என்ன சாமி? அப்போ நாம் அதை நோக்கி தானே போகணும். அதில் எந்த தடையாக இருந்தாலும் சண்டை தானே போய் நிற்கணும். அதுதான் சாமி போய் நிற்குது. சரிங்களா? விவேகானந்தரே அவராக வரல சாமி, ராமகிருஷ்ணன்ற ஒரு காந்தகம் விவேகானந்தர் இரும்பு துண்டை வலிச்சு தனக்குள்ளே சேர்த்துக்கு சாமி.